திருப்பத்தூர் மாவட்டம் தொழிற்பயிற்சி பெற்று பயின்ற மாணவர்கள் உதவித்தொகையுடன் கூடிய வேலை வாய்ப்பினை பெற்று வாழ்வின் படிநிலைகளில் முன்னேற்றம் காண்பதற்கு பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி பெரும் பங்காற்றி வருகிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்பொழுது பார்க்கலாம்.
நாட்டின் வளர்ச்சியில் இளைஞர்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் குறிப்பாக கிராமப்புற இளையோர்களின் வளர்ச்சியை பல்வேறு திட்டங்களின் வாயிலாக உறுதி செய்து வருகிறது மத்திய அரசு. நாடு முழுவதும் உள்ள திறமையான இளைஞர்களின் வேலை வாய்ப்புகளை உறுதி செய்யும் நோக்கத்தில் திறன் மேம்பாடு மற்றும் தொழில் முனைவோர் அமைச்சகத்தின் மூலம் பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி வழங்கப்பட்டு வருகிறது. திறன் மிக்க நபர்களை கண்டறிவதும் அவர்களுக்கு பயிற்சி அளித்து நடைமுறை அனுபவத்தின் மூலம் அவர்களின் திறனை மேம்படுத்துவதும் இத்திட்டத்தின் நோக்கமாகும். பிரதம மந்திரி தேசிய தொழில் பழகுனர் பயிற்சியில் இணைவதற்கு சேர்க்கை முகாம்கள் நடத்தப்பட்டு அதில் பல்வேறு அரசு மற்றும் தனியார் துறைகளை சேர்ந்த நிறுவனங்கள் பங்கேற்று ஆர்வம் உள்ள இளைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பயிற்சி அளிக்கிறது. மேலும் அவர்களுக்குரிய பயிற்சி காலத்தின் போது உதவித்தொகையுடன் கூடிய பயிற்சி அளித்து தேசிய தொழில் பழகுனர் சான்றிதழ் வழங்கப்பட்டு அதன் மூலம் அரசு பணியில் வாய்ப்பு பெற முன்னுரிமை, வயது வரம்பு தகுதியில் தளர்வு உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளும் வழங்கி வருகிறது மத்திய அரசு. எனவே திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இத்திட்டத்தின் வாயிலாக தொழில் பயிற்சி பெற்று பயனடைந்து வருகின்றனர். தேசிய தொழில் பழகுனர் பயிற்சி சேர்க்கை முகாம் தங்களுக்கு மாபெரும் வாய்ப்பினை வழங்கியதாக மாணவர்கள் தெரிவித்தனர்.
நான் வாணியம்பாடி தொழிற்பயிற்சி நிலையம் முகாமுக்கு வந்திருக்கேன். எனக்கு இப்போது டிப்போவில் வேலை வந்திருக்கு. எனக்கு இதனால் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்கு இந்த கம்பெனியில். மேலும் மேலும் நான் இன்னொரு பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி.
எனக்கு வேலை இல்லாமல் ரெண்டு வருஷமாக நான் கஷ்டப்பட்டுன்னு இருந்தேன். எனக்கு இப்போது டிப்போவில், கவர்மெண்ட் டிப்போவில் வேலை கிடச்சிருக்கு. இந்த வேலைக்கு போயிட்டு நான் நல்ல எக்ஸ்பீரியன்ஸோட நல்ல வேலை கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். இந்த வேலை கொடுத்து அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
ஐடிஐயில் எலக்ட்ரிஷியன் படித்து முடிச்சிருக்கேன். எனக்கு வேலை கிடச்சது டிப்போவில் கிடச்சிருக்கு. இது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நல்ல கவர்மெண்ட் ஜாப்புக்கு இல்லைன்னா நல்ல பெரிய கம்பெனிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
பிரதம மந்திரி தேசிய தொழில் பயிற்சி பழகுனர் முகாம்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கி தன்னம்பிக்கை ஏற்படுத்தி வருகிறது. டிடி தமிழ் செய்திகளுக்காக திருப்பத்தூரில் இருந்து அனுராதா.